அவரு எனக்கு டாடா பைவே சொல்றாராம் மாண்புமிகு பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாடா பைவே சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா சொல்லிட்டு போறாங்க மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறது ஏன் உங்கள் கட்சிக்காரங்களை தேர்தல் காலத்தில் உங்களை நம்ம தயாராக இல்லை ஒரு காமெடியில் வரும் ஒரு திரைப்படத்தில் வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வர மாட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியாக ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டார் இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு நான் பஸ்ல வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரும்னாரு ஆமாப்பா நான் என் விவசாயி தான் வர முடியும் அப்பா மாதிரி என்ன கோடி நீ கோடி சொன்ன இருக்க அப்பா முதலமைச்சராக இருந்தாரு உங்க அப்பா திமுக தலைவராக இருந்தார் உடைய ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது எட்டாயிரம் கோடி இருக்குது கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல எட்டாயிரம் கோடி வச்சுட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல வரலாம் ஹெலிகாப்டர்ல வரலாம் தனி விமானத்தில் கூட இப்போ போயிட்டு நான் அப்படி தான் வர முடியும் என்னுடைய நிலைமை தான் நாட்டு நடப்ப பேசுனா நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரதான் தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் எல்லாம் சுந்தரம் டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நீங்க நகர பேருந்து ஏறி இறங்கினதா உயிருக்கு உத்தரவாதம் அப்படியே டயர் ஒரு பக்கம் கல்விட்டு ஓடுது அதோட சென்னையில் நகர பேருந்து ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த கல்டுக்கிட்டு அந்த மாதிரி நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது பஸ் போயிட்டே இருக்குது நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்த நாட்டியும் உயிர் பலத்தாங்க அப்ப நாம கொடையில எதுக்கு வச்சிருக்கிறோம் மழை வந்தா வீதியில் போனால் பிடிச்சிட்டு போவோம் பஸ்ல ஏறுனா மழை வந்தா பஸ்ல ஒழுகுனா கொடை பிடிக்கிற பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்னை பித்தி கிண்டல பேசுற

இது மாமட்டி பிடிச்ச கை ஏர் ஓட்டின சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்